ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சொல்லி டிவிகே பிரசிடென்ட் விஜய் சொல்லியிருக்காரு சார். அதே மாதிரி 2026ல வந்து திமுகவுக்கும் டிவிகேக்கு மட்டும்தான் போராட்டம், தவெகவுக்கு மட்டும்தான் சாரி போட்டின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அப்புறம் விஜய் அவங்க சொல்லினா அப்புறம் விஜய் நீங்க மதிக்க மாட்டீங்களா? ஆக்டர் விஜய் அவர்கள், அரசியல் தலைவர் விஜய் அவர்கள், இன்னைக்கு அவங்க வந்து போட்டி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தமிழக வெற்றி கழகம் சொல்லினா அப்புறம் நீங்க மதிக்க மாட்டீங்க. அப்புறம் எதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சீங்க, அப்புறம் எதுக்கு மாநாடு போடுறீங்க? அதனால எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இது சொல்வது இயல்பு தான். மக்களுக்கு தெரியும் இன்னைக்கு போட்டி என்பது தேசிய ஜனநாயக கூட்டணி 2026 அரியானைக்கு ஆட்சிக்கு வருவதற்கு தயாராகி விட்டது மக்கள் மனசுல. என்னை பொறுத்தவரை இன்னும் வாக்குப்பெட்டியில மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு அந்த எண்ணிக்கை முடிந்து அதிகாரப்பூர்வமாக மக்கள் சொல்லணும். மக்களுடைய மனதுல தேசிய ஜனநாயக கூட்டணி வந்துருச்சு. அதனால விஜய் அவர்கள் கடுமையா முயற்சி செய்யட்டும், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்ல சண்டை நல்லதுதாங்கண்ணா, எல்லாரும் சண்டை போடணும், மக்கள் முன்னாடி போய் நிக்கணும், நல்ல தலைவர்களை மக்கள் தேர்ந்தெடுக்கணும். அவருடைய கட்சி வளர்ச்சிக்காக சகோதரர் விஜய் அவங்க சொல்றாங்க, சொல்வதில் தவறு ஒன்றும் இல்லை. அவங்க கட்சி அதுக்கு தாங்க நடத்துறாங்க, இரண்டாவது மூன்றாவது வருவதற்காக கட்சி நடத்துறாங்க.
சார், இந்த புதுக்கோட்டையில வந்து பதக்கம் வாங்காம டிஆர்பி ராஜா வந்து உங்கள்கிட்ட மறுத்தது, அந்த வீடியோ வந்து வைரல் ஆகி,
அதிமுக பாஜக தொடர்ந்தா கூட்டணி சொல்லியிருக்காரு சார்.
இந்த டிஆர்பி ராஜாவோட சன் வந்து நீங்க பதக்கம் போடும்போது அதை வாங்காம கையில வாங்கிட்டதா ஒரு வீடியோ சோசியல் மீடியா பரவி.
அதை பத்தி டிஆர்பி ராஜா மாநில.
ஆனா அது ஒண்ணும் இல்லைங்கண்ணா, அந்த தம்பி நல்லா இருக்கணும், எங்க இருந்தாலும் கூட சிறப்பா இருக்கணும். நான் பார்த்தேன், அது அவருடைய இஷ்டம். அவர் யாரு கையில பதக்கம் வாங்கணும், யாரு கையில பதக்கம் வாங்கக்கூடாது என்பது ஒரு ஒரு மனிதருடைய இயல்பு. என்னை பொறுத்தவரை டிஆர்பி ராஜா அவருடைய மகன் எங்கிருந்தாலும் கூட சிறப்பா இருக்கணும், இந்த துறையில சாதனை பண்ணணும், ஒரு பெரிய மனிதரா வளரணும் என்று நான் மனதார வாழ்த்துகின்றேன். அது என் கையில பதக்கம் வாங்கல, வாங்க மறுத்துட்டாரு, இன்னொருத்தர் கையில வாங்கினா எனக்கு அது முக்கியம் இல்லைங்கன்னா நல்ல மனிதரா வரணும், அது மட்டும்தான் என்னுடைய.
சார், குறிப்பா சில முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக என்ன பேசுறாங்கன்னா, அண்ணாமலையே வந்து எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குவோம்னு பேசிட்டாரு, இதுவே நம்ம வலிமையா இருக்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்லாம் கூட மதுரையில ராஜன் செல்லப்பா அவங்கலாம் பேசுறாங்க கட்சியினர் முன்னாடி.
ஆனா அண்ணாமலையே சொல்லிட்டாங்க அப்படின்னு இல்லைங்கன்னா, இதுல என்னன்னா அண்ணாமலை இந்த கட்சியினுடைய ஒரு தொண்டனுங்கண்ணா. இந்த அண்ணாமலை எப்பொழுதும் உணர்கின்ற ஒரு மனிதன் இந்த கட்சியில தொண்டனாக இருப்பது எனக்கு ஒரு பெருமைங்கண்ணா. மற்ற எல்லா பதவிகளும் கட்சி கொடுப்பது. இந்த கட்சியில எங்களுக்குள்ள 1008 விஷயங்கள் இருந்தாலும், இந்த பாயில போலாம், இப்படி போலாம், 2026 இப்படி போலாம், 2031 அப்படி போலாம்னு எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட தலைவர்கள் ஒருங்கிணைந்து 2026 இப்படித்தான் நம்ம போறோம், தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் திரு Edapadi Palanisamy அவர்கள் என்று சென்னை பிரஸ் மீட் அதுல தெளிவாக சொன்னோம். அதன் பிறகு அதன்படி நடந்து கொள்வது இந்த கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் அழகு. அதைத்தான் நான் செய்யறேன். எனக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு தொண்டனாக இந்த கட்சியில் நான் வேலை செய்யும் பொழுது கட்சியினுடைய கருத்து எனக்கு வேத வாக்கு.
அன்னைக்கு அந்த பூத்து கமிட்டியில அவர்களுக்கு நான் சொல்லணும், ஒரு இந்த கட்சியினுடைய ஒரு தலைவராக இத்தனை பேர் வந்திருக்கீங்க, கடுமையா உழைக்கிறீங்க, யாருக்காக உழைக்கிறீங்க? 68,000 பூத்துல ஒரு தலைவர், 12 துணைத் தலைவர்கள், 13 பேரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 68,000 பூத்து கணக்கு போடுங்க, 10 லட்சம் பேர். அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கணும். தேசிய ஜனநாயக கூட்டணி எதுக்கு இருக்கு, நம்முடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார், எதற்காக நான் கீழே வேலை செய்யணும், அந்த கிளாரிட்டியை கொடுக்க வேண்டியது தலைவர்களுடைய பொறுப்பு. அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். அதனால் இதுல விருப்பு வெறுப்பு ஒண்ணு இல்லைங்கன்னா எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முடிவு செஞ்சுட்டாங்க. பல விஷயத்தை கேட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் அறிவிச்சிட்டாங்க. எங்களுடைய தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள் இதுதான் சொல்லிட்டாங்க. அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கணம் என்னவென்றால் ஒரு அணியாக திரண்டு நின்று நிற்போம். அதே போல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, அதிமுக தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சியை ஒரு மாற்றாந்தாய் கட்சியா பார்க்க மாட்டாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நாங்க உயிரை கொடுத்து எங்களுடைய தலைவர்கள் சொன்ன பிறகு நாங்க உயிரை கொடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கணும், அதுல முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய Edapadi Palanisamy அண்ணன் அவர்கள் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு எப்படி உயிரை கொடுத்து நாங்க உழைக்க போறோமோ அதை நீங்க பார்க்கத்தான் போறீங்க. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வலிமை மிகுந்த தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சி எங்க நிக்குதோ அவர்களையும் நம்ம ஜெயிக்க வைக்கணும். அதுதான் பரஸ்பரம் ஒரு அண்ணன் தம்பிக்கான மரியாதை, அக்கா தங்கச்சிக்கான மரியாதை. பாரதிய ஜனதா கட்சி இங்க நிக்குதா, அங்க நிக்குதா, நிறைய நிக்குதா, கம்மியா நிக்குதா, அது தலைவர்கள் முடிவு செஞ்சுக்குவாங்க. எப்படி நாங்கள் உயிரை கொடுத்து எங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுகவை ஜெயிக்க வைக்க போறோமோ அதே போல அதிமுகவினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஜெயிக்க வைப்பாங்க, நம்பிக்கை இருக்குது. இன்னைக்கு நாங்கள் அதை செய்ய போகின்றோம். எல்லோரும் இணைந்து மாற்றாந்தாய் இவங்க வேற நாம வேறன்னு பார்க்காம இது முழு கை, இதுல பலமா யார் இருக்கோம் பலம் இல்லாம யார் இருக்கோங்கிற முக்கியம் கிடையாதுங்க. முதலமைச்சராக அமர வைக்கணும்னா எல்லாரும் ஜெயிச்சா தான் முதலமைச்சரா வரணும். அத்தனை இடத்திலும் ஒரு வலிமையான போட்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எல்லா இடத்திலும் 234 தொகுதியிலும் நம்முடைய வேட்பாளர்கள் ஜெயிச்சா தான் அண்ணன் Edapadi Palanisamy அவர்களை முதலமைச்சர் நாட்கள் அமர வைக்க முடியும். அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் சில பேர் சொன்னீங்க, மரியாதைக்குரிய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றிக்கும் அந்த களத்துல கடுமையாக பாடுபடுவார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
அதுல அண்ணாமலை அன்பு கூட்டம்,
நீங்க தொகுதி ஒதுக்கிட்டா நீங்க எது நிப்பீங்க?
எங்க வேணாலும் நிக்கலாங்கண்ணா. மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மதுரை எல்லாம் அப்படிங்கிறாங்க. நமக்கு அப்படி இல்லைன்னா கூட ஏதோ ஒரு தொகுதி மக்களுடைய அன்பு, மக்களுடைய மனசில் நாம் இருக்கத்தான் போறோம். அது நம்முடைய கட்சியும் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ண போறாங்க. சொல்ற இடத்துல நிக்க போறோங்கன்னா, அல்லது நிக்க வேண்டாம் எலெக்ஷன் வேலை செய்யணும் அதையும் செய்ய போறோம், இல்ல எலெக்ஷனுக்கு இந்த வேலை செய்யணும் அதையும் செய்ய போறோம். என்னை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பாருங்க, நான் தொண்டன். 2026 கட்சி சொல்வதை செய்வது மட்டும் என் வேலை. நான் இன்னைக்கு ஸ்டேஜில் பேசினேன் பாருங்களா, அதாவது ஒரு தலைவனாக வர வேண்டும் என்றால் அந்த தலைவனுக்கு தொண்டனாக எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற பக்குவம் வேணும். தொண்டனாகவும் நான் இருக்கணும்னு ஆசை, அதே நேரத்தில் அந்த கட்சி தலைவர் என்கின்ற பொறுப்பை கொடுத்திருக்கு. அந்த பொறுப்புக்கு மரியாதை தகுந்தாற்போல் நான் நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் என்னுடைய கடமை. இரண்டையும் நான் செய்யணும்.
அண்ணாமலை அன்பு கூட்டம் தொடங்கப்பட்டது, அதுக்கு நோக்கம் என்ன சார்? செயல்பாடுகள் என்னவா இருக்கும்?
பல பேர் தொடங்குறாங்கன்னா என்னன்னா புதுசு புதுசாக ஆரம்பிக்கிறாங்க. எல்லோருக்கும் நான் வேண்டிக் கொள்வது என்னன்னா, அண்ணே எல்லோருக்கும் சொல்றது, அந்த கையில பெச்ச குத்தாதீங்க, அது நம்ம கட்சி கலாச்சாரம் இல்லை. ஒரு தலைவனை அடையாளப்படுத்தாதீங்க, நம்ம கட்சி கலாச்சாரம் இல்லை. நாம் எல்லோருமே ஒரு அன்பின் இலக்கணமா இருக்கும். டெல்லியிலிருந்து ஒருத்தவங்க, அண்ணே நாங்க டெல்லியில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நாங்கள் ஒருங்கிணைந்து செயல்பட விரும்புகின்றோம், இந்த மாதிரி ஏதோ ஆரம்பிக்கிறோம் நாங்க, எங்கேயும் என் பேர் போடாதீங்க, போட்டோ போடாதீங்க, சமூக இயக்கமா நீங்க உங்க அம்மா பேரில் நடத்துங்க. அதை கேட்டும் சில பேர் போட்டோ போடுறாங்க, பேர் போடுறாங்க. எதாக இருந்தாலும் கூட நல்லதுக்காக இருக்கட்டும். நம்மனால கட்சிக்கோ ஒரு பொதுமக்களுக்கோ கெட்டது நடந்துருச்சுன்னு வர வேண்டாம். அதனால் யார் எங்கே ஆரம்பித்தாலும் நல்லது செய்யுங்க, மக்களுக்கு நல்லது நடக்கும்.
கடைசியா ஒண்ணே ஒண்ணு, இப்ப கூட
ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை தமிழகத்துல ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை வந்து அனுமதிக்க மாட்டோம் நிதித்துறை அமைச்சர் வந்து தங்கம் தென்னரசு சொல்லியிருக்காரு.
மேடம் மேடம் மேடம், இந்த என்விரான்மெண்டல் கமிட்டி எங்க கையில மேடம் இருக்கு? தமிழ்நாடு அரசனுடைய கையில என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் EIA அவங்க கையில இருக்கு. என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் ஏஜென்சி அவங்களே கிளியரன்ஸ் கொடுக்குறாங்க, அவங்களே ONGC hydro carbon திட்டத்துக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இந்த கை கொடுக்குது தமிழ்நாடு அரசு. இந்த கையில நிதி அமைச்சர் இந்த கைக்கு கடிதம் எழுதுறாரு, எப்படிப்பா நீ கொடுத்த நிறுத்துன்னு. ஸோ இந்த கையும் இந்த கையும் சண்டை போடுறதுக்கு நாங்க எப்படி பொறுப்பாக்க முடியும்? தமிழ்நாடு அரசுக்கு ONGC hydro carbon வேண்டான்னா கொடுக்காதீங்க, நாங்க கொடுங்கன்னு யாருமே சொல்லலையே. மக்களுக்கு வேண்டான்னா செய்யாதீங்க. நீங்களே உங்களுடைய ஒரு நிறுவனம், சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டிய நிறுவனம் பர்மிஷன் கொடுத்த பிறகு நிதித்துறை நீங்க அப்போஸ் பண்றீங்க, உங்க தொகுதி அங்க இருக்கு, உங்களுக்கு பிரச்சனை. உடனே நீங்க என்ன சொல்றீங்க, அதை நான் அப்போஸ் பண்றேன்னு. அதனால முதலமைச்சர் அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணி பைசல் பண்ணி இந்த வண்டி நேரு கோட்டில் போற மாதிரி முதலமைச்சர் வண்டியை ஓட்டிட்டு போங்க. லெஃப்ட்ல ஒரு வண்டி இழுக்கிறாங்க, ரைட்ல ஒன்று இருக்கிறாங்க. இதுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் மத்திய அரசுக்கும் சம்பந்தம் இல்லை. ONGC ஒரு மத்தியில் இருக்கக்கூடிய நிறுவனம். அந்தந்த மாநில அரசுகள் முடிவு செய்ய வேண்டும், எங்க அனுமதி கொடுக்கணும், எங்க அனுமதி கொடுக்கக்கூடாது. நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.